நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் எத்தனையோ இயற்கை அழிவுகள் ஏற்பட்டு இருக்கலாம். அப்படி யாராலையுமே மறக்க முடியாத ஒரு பேரழிவு தான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தாறு அன்னைக்கு ஏற்பட்ட tsunami. indonesia கடற்பகுதியில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் நிலநடுக்கத்தால் உருவாகின ஆழி பேரலைகள் indonesia மட்டும் இல்லாமல் உலகத்தில் பல நாடுகளில் அதோட இம்பேக்ட் இருந்திருக்கு. முக்கியமாக India, Tamil Nadu, Sri Lanka, Thailand, Malaysia இந்த அனைத்து பகுதிகளையுமே படும் பயங்கரமான பேரழிவை ஏற்படுத்தியிருக்குது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்ட அந்த ஒரு சுனாமியால் மட்டுமே மொத்தம் பதினாலு நாடுகளை சேர்ந்த ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்க. இந்தியாவில் மொத்தமாக பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பது பேரோட உடல் இன்னைக்கு வரைக்குமே கிடைக்கல. குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டுமே ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பேர் உயிரிழந்ததாக தகவல் சொல்லப்படுது. இதில் Nagapattinam மாவட்டத்தில் மட்டுமே ஆறாயிரத்தி அறுபத்தஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த சுனாமியால் மட்டுமே srilankaவில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்படி ஒரு மாபெரும் பேரழிவு நடந்து இருபது வருடம் நிறைவடைஞ்சிருக்குது. ஆனாலும் அந்த சம்பவத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே மீள முடியாம எத்தனையோ பொதுமக்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சுனாமியில இறந்து போன எல்லாருக்குமே ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.